JAFFNA Tamil TV viewers யாவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் ஒரு முக்கியமான விடயம் ஒன்று, குவைத்தில் 5 வருடங்கள் நிறைவு செய்யும் தொழிலாளர்களை தாயகம் அனுப்ப பரிந்துரை தொடர்பான ஒரு பரபரப்பு தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். குவைத் உள்ளூர் நாளிதழ் மேற்கோள் காட்டி பல்வேறு தளங்களில் இந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. குவைத்தில் 5 வருடங்கள் நிறைவு செய்த வெளிநாட்டு தொழிலாளர்களை தாயகம் அனுப்ப பரிந்துரை. குவைத்தில் வேலைக்கு வரும் மற்றும் வேலை செய்யும் தொழிலாளர்கள் 5 வருடங்கள் நிறைவு செய்தால் தாயகம் அனுப்புதல், கூடுதல் நாட்கள் குவைத்தில் தங்குவதற்கு அனுமதிக்க கூடாது என்று பரிந்துரை செய்யப்படும். புதிய அறிக்கை குவைத் உயர்மட்ட ஆய்வுக்குழுவால் அரசுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. குவைத் உள்ளூர் நாளிதழ் ஒன்றை மேற்கோள் காட்டி பல நாளிதழ்கள் மற்றும் தளங்களில் இந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த பரிந்துரை எந்தெந்த துறைகளில் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு பொருந்தும் உள்ளிட்ட தகவல் எதுவும் அதில் இடம்பெறவில்லை. இன்று நாங்கள் பார்த்த ஒரு முக்கியமான ஒரு விடயம் ஒன்று, குவைத்தில் 5 வருடங்கள் நிறைவு செய்யும் தொழிலாளர்களை தாயகம் அனுப்ப பரிந்துரை தொடர்பான ஒரு விசேட தகவல் ஒன்றை உங்களுக்கு தந்திருந்தோம். இதனுடைய முழு செய்திகள் கிடைக்கப்பெறின் அதன் செய்தியையும் தருவதற்கு நாங்கள் காத்திருக்கின்றோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியினை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். தகவல் குவைத் தமிழ் பசங்க ஃபேஸ்புக் லைக் பேஜ்.